Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போனால் தனுஷ் அண்ணாவோட ராயனோட செகண்ட் சிங்கிள் வாட்டர் பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக்கில், சனாவோட வாய்ஸில், ஸ்வேதா மோகன் மேமோட வாய்ஸில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான விஷயம் வரப்போகிறோம். என்னடா மேட்ருன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட ராயனோட ஆடியோ லான்ச் எப்போ நடக்க போகுது? ஆடியோ லான்ச் வந்து சென்னையில் தான் நடக்க போகுது. ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1 2ஆன்னு தெரில, அது ஷூராக வந்து டேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் வந்து சன் பிக்சர்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க. இந்த ஆடியோ லான்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆடியோ லான்ச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா மேலே ஏகப்பட்ட நெகட்டிவிட்டிஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஒரு ஆக்டர்ஸ்க்கு டிவோர்ஸ் ஆச்சுன்னா கூட தனுஷ் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டி ஃபார் டிவோர்ஸ்னு சொல்கிறாங்க, டி ஃபார் தனுஷ்ன்ற மாதிரி மாற்றுறானுங்க. அப்படி இருக்கும்போது தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் பையன் சேர்ந்து இருந்தாலே தப்பான மீனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா போர்ட்ரேட் பண்ணுற விதமாக இருக்கட்டும் சரி, எல்லா நெகட்டிவிட்டிக்கும் தனுஷ்னா பக்காவான ரிப்ளை பண்ண போகிறாப்புல. இந்த ஆடியோ லான்ச், ராயனோட ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெரிக்க போது. அவ்வளோ ஹேட்டர்ஸ் நெகட்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் மேலே இருக்காங்க. எல்லாத்துக்கும் தனுஷ்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிற மிகப்பெரிய ஆடியோ லான்ச் தான் இந்த ராயனோட ஆடியோ லான்ச். ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, எல்லா தனுஷ் ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பண்ணுற சம்பவம் நியூஸ்காரை மட்டும் இல்லை, எந்த ரசிகரும் தனுஷ்னா பற்றி தவறாக பேசுறது யோசிக்கணும், பயப்படணும். அந்த மாதிரி ஒரு சம்பவமாக தனுஷ் ரசிகர் கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம கடினமான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணாக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருப்போமோ அதுதான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட உண்மையான ரசிகர்களாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணும். ஸோ நீ வந்து உயரத்தில் இருக்க, அதனால உன்னை தூக்கி கொண்டாடுறேன் இல்லை தலைவா, நீ கீழே இருக்கும்போது நான் உன்னை கொண்டாடி இருக்கேன், நீ உயரத்தில் இருக்கும்போது உன்னை கைவிட மாட்டேன்ற மாதிரி நீங்கள் கூட இருக்கணும். ஸோ வந்து தனுஷ் அண்ணாவோட ரசிகர்களாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சை கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் ட்ரெண்டாக பண்ண போகிறோம். அது வந்து சோஷியல் மீடியா மட்டும் இல்லை, ரியல்லையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரீச் பண்ண வைக்கணும். எல்லா நெகட்டிவிட்டிக்கும் ஸ்லிப்பர் ஷர்ட்டாக அடிக்கணும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இல்லை லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.